يا لغتي عربية حسبي بأنك منطقي وبياني، عربية قلبي وروحي.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பு சகோதர சகோதரிகளே, நான் இந்த பதிவை இடுவதன் நோக்கம் என்னென்றா, நான் ஒரு video ஒன்று பார்த்தேன். அதாவது ஒரு கேலிச்சித்திரம். பலஸ்தீன் மக்கள் தன்னுடைய குழந்தைகளை ஒரு வாப்பா உம்மாவும் கூட்டிகிட்டு வராங்க. அப்போது ஒரு பாம், ஒரு ஒரு இதொன்று பாம் ஒன்று அந்த இடத்துல போடப்படுவது. அந்த இடத்துல வந்து தாயும் தந்தையும் குழந்தைய விட்டுட்டு ஓடுறாங்க அங்காலையும் இங்காலையும். அப்படி ஒரு கேலி சித்திரம். அடுத்தது இன்னொரு இந்த இஸ்ரேல் பயங்கரவாதிகள் வந்து தோக்க நீட்டுறாங்க. தோக்க கன்னை கொண்டாந்து அவங்கள சுட போக்குள்ள அவங்களோட பிள்ளைய எடுத்து முன்னுக்கு வைக்கிறாங்க. இப்படி கேலி சித்திரங்களை இப்போது சமூகம் பரப்பி கொண்டு இருக்கின்றது. அவர்களுக்காகத்தான் இந்த பதிவு. அந்த மட சாம்பிராணிகளுக்குத்தான் இந்த பதிவு. அந்த நாய்களுக்குத்தான் இந்த பதிவு. அதாவது உள்ளத்தில் கசடு, வெஞ்சம், துரோகம், நயவஞ்சகம், மக்களுக்கு மத்தியில் பிளவுகளை ஏற்படுத்தக்கூடிய நச்சுத்தன்மை கொண்ட நாய் உள்ளம், இப்படிப்பட்டவர்களுக்கு இந்த பதிவு. நான் அதற்கு ஒரு உதாரணம் கூறிவிட்டு நான் விடயத்துக்கு வருகிறேன். உதாரணத்துக்கு அந்த யார் இந்த கேலி சித்திரங்களை வரைகின்றார்களோ, அதற்கு பாராட்டு தெரிவிக்கின்றார்களோ, அவர்களில் ஒருவரை எடுத்துக்கொள்ளுங்கள். உதாரணத்துக்கு நான் கூறுறேன், சிந்திச்சு பாருங்க, இது சரியா பிழையா என்று. அதாவது ஒரு பெரிய வீடு, பெரிய வீட்டில் இவருடைய வீட்டில் தாய் தந்தைகள் இருக்கின்றார்கள், சகோதர சகோதரிகள் இருக்கின்றார்கள், அவர்களுடைய அம்மா அப்பாவுடைய உம்மா அப்பாவுடைய சகோதர சகோதரிகள் இருக்கின்றார்கள், பெரியம்மா பெரியப்பா, அவர்களுடைய பிள்ளைகள், எல்லோருக்கும் பிள்ளைகள் இருக்கின்றன. ஒரு வீட்டில் இருக்கின்றார்கள். ஒரு கொள்ளை கும்பல், ஒரு தீவிரவாதி கும்பல் ஒன்றோ அந்த வீட்டுக்குள் புகுந்து ஒவ்வொரு கட்டம் கட்டமாக ஒவ்வொரு ஒரு நாளைக்கு வாரது வந்து அந்த அதில் இருக்கிற ஒரு பெண்ணையோ ஒரு ஆணையோ அவர்கள் கொண்டுட்டு போகிறது, அவர்களை கொல்லுவது, சுடுறது, பெண்களை பிடிச்சி கற்பழித்து கொல்றது, இப்படி செய்கிறார்கள்னு வச்சுக்கொள்ளுங்க. அப்போ வீட்டில் ஒவ்வொரு தடவையும் வரும் பொழுதும் இதே பிரச்சனை நடக்குது அந்த வீட்டில். அப்போ அந்த வீட்டில் உள்ள ஆக்களில் வந்து ஆக்கள் பெரிய ஆக்கள் ஒரு பெரிய ஆள் வந்து தைரியமாக கேட்க போனால் அவர்களை பிடிச்சி கொண்டு போய்த்து அவங்க சிறையில் இடுறதும் கட்டி வைக்கிறதும் கொலை செய்கிறது. இப்படி ஆக்கள் குறைந்துறக்குள்ள பிள்ளைகள் மீயும் அல்லவா? 10 பிள்ளை ஒரு வீட்டில் வந்து 5 பிள்ளைகள் இருக்கின்றா 5 பிள்ளைகளும் மிஞ்சும். அப்போ யார் எடுத்து பார்ப்பாங்க? அந்த வீட்டில் இருக்கிற சொந்தக்காராக்கள் அவர்கள் தான் அந்த பிள்ளைகளை எடுத்து பராமரிப்பாங்க. பராமரிக்கும் பொழுது தனக்கு 2 பிள்ளை என்றால் மரணித்தவர்களுடைய பிள்ளைகளையும் சேர்த்தால் 10 பிள்ளை ஆகிவிடும், 20 பிள்ளை ஆகிவிடும். இப்படி பல பிள்ளைகளை அவர்கள் அந்த வீட்டில் வைத்திருக்கின்றார்கள். ஒவ்வொரு குடும்பமும் சாக சாக, ஒவ்வொரு குடும்பமும் மரணிக்க மறிக்க, அவர்கள் ஒவ்வொரு ஆக்களையும் கொல்ல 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 பெரியாக்கள்ற வீதம் குறைஞ்சு வரும், பிள்ளைகள்ற வீதம் கூடும். அப்போ என்ன நடக்கும்? அவர்கள் அந்த வீட்டில் அவர்கள் இருப்பார்கள். அப்போ வீட்டில் இருக்க பொழுது இப்போது அந்த தீவிரவாதி கும்பல் என்ன செய்கிறாங்க? அந்த வீட்டுக்கு, உங்களோட வீட்டுக்கு, அதாவது அந்த கேலி சித்திரம் வரைஞ்சாங்கல்லவா, அவளோட வீட்டுக்கு, அவர்களை வச்சு தான் நம்ம உதாரணம் கூறுறேன். அப்போ இவர் தான் பராமரிக்கிறார் அவ்வளோ பிள்ளைகளையும். ஏன்னா அது சின்ன மட பிள்ளையோள், பெரிய மட பிள்ளையோள், நானட பிள்ளையோள், தம்பிர பிள்ளையோள், அண்ணன்ட பிள்ளையோள், இப்படி எல்லா பிள்ளைகளையும் இவர் தான் பராமரிக்கிறார். ஏன்னா எல்லாரும் செத்துட்டாங்களே, தீவிரர்கள் வந்து பெண்களை கற்பழிச்சு கொண்டுட்டாங்க, அவருடைய சகோதரர்களை வெட்டி கொண்டுட்டாங்க, ஜெயிலுக்கு கொண்டுட்டு போய் அடைச்சி வச்சுக்கிறாங்க. இப்படி எல்லாரும் குறைஞ்சிட்டாங்க. அப்போ மிஞ்சது யார்? பிள்ளைகள். அப்போது தீவிரவாதிகள் என்ன செஞ்சாங்க? அந்த தீவிர கூட்டம் உடனே என்ன செஞ்சாங்க? இவன் வந்து மிச்சம் அடம் பிடிச்சிட்டு இருக்கிறான், நம்மளுக்கு இந்த ஊட்டை தாராயில்லை, இந்த ஊட்டை எப்படி அதை கைப்பற்றணும், இல்லாட்டி இந்த ஊடு எரிக்கப்படாது. என்ன செய்கிறான்? நம்மளுக்கு நிலம் மட்டும் போதும், ஊடெல்லாம் தேவையில்லைன்னு சொல்லி அந்த வீட்டுக்கு ஒரு பொம்மை போட்டு விட்றான். பொம்மை போட்டால் இவர் அங்கே மரணிச்ச அவ்வளோ சின்ன சின்ன பிள்ளைகள், அங்கே மரணிச்ச அவ்வளவும் சின்ன சின்ன பிள்ளைகள். அப்போது கடைசி டைமில் என்ன விளங்கும்? அவனோள் சின்ன சின்ன பிள்ளைகளை கொண்டானோள், சின்ன சின்ன பிள்ளைகளை கொண்டுட்டு இருக்கிறானோள். அப்போ பெரியாக்கள்லாம் எங்கே போனாங்க தெரியா மக்களுக்கு, மீடியாவுக்கு தெரியா, மீடியா காட்டுற சின்ன பிள்ளைகள் மரணிச்சிட்டாங்க, சின்ன பிள்ளைகள் மரணிச்சிட்டாங்கண்டு. அப்போ அந்த பெரியாக்கள்லாம் எங்கே? அது ஏற்கனவே கொண்டு தீர்த்துட்டாங்கப்பா, ஜெயிலில் இருக்கிறாங்க எல்லாரும் நிறைய பேர். சின்ன நியாயமான பேரை கொண்டுட்டானோள், பெரிய பெரிய யுத்த போராடினாக்கள்லாம் கொண்டுட்டான்கள். தன்னோட பூமிக்காக வேண்டி, தன்னுடைய இனத்துக்காக வேண்டி போராடணும், தன்னுடைய வீட்டுக்காக வேண்டி, வீட்டு பிள்ளைகளை பாதுகாக்கணுன்றதுக்காக வேண்டி போராடி மரணிச்சு விட்டார்கள் அவர்கள். அதுக்கு பிறகு தேடி என்ன பிரயோசனம்? இதே மாதிரி தான் 40, 70, 80 வருஷமாக தன்னுடைய நிலத்துக்காக போராடி போராடி உயிர் மாய்த்தவர்களுடைய பிள்ளைகளை தான்ப்பா இப்போ மரணிச்சிட்டு இருக்கிறாங்க. மூலசத்த மட சாம்பிராணிகளா விளங்குதா? இப்போ விளங்குதா?
கேலி சித்திரங்களை வரைஞ்சி மக்களுக்கு மத்தியில் மோசமான கருத்தை பரப்பக்கூடியவர்களே, 70-80 வருஷமாக தன்னுடைய நிலத்தில் இருந்து அவர்களை பிடித்து நிறைய பேர் சிறைச்சாலையில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். நியாயமான பிள்ளைகளோட வாப்பா உம்மாமார் சிறைச்சாலையில் இருக்கின்றார்கள். நியாயமான பிள்ளை மரணித்தவர்களுடைய உம்மா வாப்பா நானா தம்பி எல்லோரும் ஏற்கனவே கொண்டு விட்டார்கள். அந்த கொண்டவர்களுடைய பிள்ளைகள் தான் இப்போ மரணித்து கொண்டு இருக்கின்றார்கள். மூலகட்ட மட சாம்பிராணிகளுக்கும் கொஞ்சமாவது அறிவு இருக்கணும். படித்தவர்களே நல்ல கேலி சித்திரம் வரைய தெரியும், video போட தெரியும், மற்றவர்களுக்கு சப்போர்ட் பண்ண தெரியும், அந்த இஸ்ரேல் யகூதி நாய்களுக்கு சப்போர்ட் பண்ண தெரியும். ஆனால் உண்மைத்தன்மையை அறியாமல் சும்மா ஏதோ நம்மளுக்கு வீடியோவில் காசு வந்தால் போதும் என்ற ஒரு அடிப்படையில் அவர்கள் video செய்து கொண்டிருக்கின்றார்கள். பேரன்பு சகோதரர்களே, மிச்சம் கவனம் அந்த விஷயத்தில். நீங்கள் பொடுபோக்குத்தனம் இல்லாமல் நியாயமான முறையில் நடந்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் உங்களுக்கும் அழிவு நிச்சயம். இது உண்மை, ஹக்கான விடயம். பேரன்பு சகோதரர் சகோதரிகளே, பலஸ்தீனில் தான் நடந்த பலஸ்தீனில் ஏற்கனவே 40 70 80 வருஷமாக மக்களை பிடிச்சி சிறை பிடிச்சி இருக்கிறாக்கெல்லாம் கொண்டு தன்னுடைய நிலத்தை சுரண்டி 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 அப்போ பலஸ்தீனில் வந்து இப்போ அவ்வளோ பெரிய பலஸ்தீன் பரப்பளவான இடத்துல வாழ்ந்த மக்கள் ஒரு சின்னொரு காசான்ற ஒரு துண்டுல அவர்கள் இருக்கிறார்கள் என்றால் மத்தாக்கெல்லாம் எங்கே? மற்ற பகுதியில் வாழ்ந்த மக்கள் எல்லாம் எங்கே? ஒரே இடத்துக்குள்ள அடங்கிட்டு இருக்கிறாங்களா? லூஸ் சொன்னால் எல்லாரையும் கொண்டு குமிச்சிட்டானுங்களப்பா. 70 80 7 7 வருஷமா யுத்தம் நடந்து நடந்து எல்லாரையும் கொண்டு விட்டார்கள், கைது செஞ்சிட்டார்கள். ஜெயிலில் நியாயமான பேர் ஜெயிலில் இருக்கிறார்கள். அந்த பிள்ளைகள், அந்த அவர்களுடைய பிள்ளைகள் தான் இப்போ மறைந்து கொண்டு இருக்கின்றார்கள். இது கேலி சித்திரம். ஏன்னா பிள்ளைகளை முன்னுக்கு நீட்டுகிறார்களாம். பிள்ளைகளை சாகடிச்சிட்டு பெரியாக்கள்லாம் தப்பி ஓடுற மாதிரி விமர்சிக்கிறாங்க. தப்பி ஓடுற முதுகோலம்ப காட்டுற கோழைகள் அல்ல, அவர்கள் வீரர்கள். சின்ன பிள்ளைகளாக இருந்தாலும் வீரர்கள், பெரிய ஆக்களாக இருந்தாலும் பொறுமையை கையாண்டு அல்ஹம்துலில்லா, எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே, ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், அல்லாஹ் போதுமானவன் என்று சொல்லக்கூடிய ஈமான் உள்ளவர்கள், உள்ளம் உறுதியானவர்கள், மரணத்திற்கு அஞ்சாதவர்கள். அப்படிப்பட்டவர்களிடம் நீங்கள் மோதாதீர்கள், ஒரு காலம் வெல்ல முடியாது இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.